அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். மீண்டுமாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூணு நாலு, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன் என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு. இந்த இடத்துல கர்த்தர் உங்களையும் என்னையும் அதிக அதிகமாக நேசிக்கிறாராம். அவர் உங்க மேல என் மேல பிரியமாக இருக்கிறாராம். அப்படி பிரியம் தான் அவர் மே அவர் நம்ம மேல வச்ச பிரியம்தான். அவர் நம்மளை எப்படி பார்க்கிறாரு, அந்த பிரியத்துல அந்த அன்புல விலையேறப்பட்ட மனுஷனாக பார்க்கிறார். அருமையான கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக உங்களை என்னையும் பார்க்கிறார். நாம் நம்மை நினைக்கிறோம், நம்முடைய செயல்களை பார்க்கும்போது நமக்கே சில நேரங்கள் பிடிக்கல. ஆனா ஆண்டவர் உங்க மே உங்க மேல என் மேல அன்பு வச்சபடினால அந்த அன்பு கலந்த பார்வை உங்களை எப்படி பார்க்கிறது, என்னை எப்படி பார்க்குதுன்னா கனத்துக்குரிய மதிப்பு மிக்க ஒரு பாத்திரமாக பார்க்கிறதாம். அருமையானவர்களே, இந்த எண்ணத்தோடு நாம் வாழ்வோம். அதோடு மட்டுமல்லாம நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே பொறுப்புகளிலே எத்தனையோ விதங்களிலே நம்மளையே நூறு சதவீதம் அர்ப்பணித்து வேலை செஞ்சிருப்போம். அப்படி அதே போல நம்முடைய அதாவது உடல் பொருள் ஆவின்னு சொல்லுவாங்களே, அதையெல்லாம் கூட கொடுத்து அந்த பொறுப்பை நாம் அழகாக நிறைவேற்றியிருப்போம், உண்மையாக இருந்திருப்போம். இப்படி எத்தனையோ விதத்துல அந்த கொடுக்கப்பட்ட அந்த வேலைக்கு உண்மையாளனாக இருந்து ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பயபக்தியோடு வாழ்ந்திருப்போம். இப்படிப்பட்ட உங்களை பார்த்து என்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, நீ உன்னை முழுசா அப்படி கொடுத்த இல்லை, உனக்கு பதிலாக நான் என்ன செய்வேன் தெரியுமா, மனுஷர்களை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீ உயிரையே கொடுத்து உண்மையாய் உத்தமமாய் அந்த இடத்துல வேலை செஞ்ச இல்லை, எனக்காக நீ வாழ்ந்த இல்லை, சாட்சியாய் இருந்த இல்லை, அதுக்காக நான் ஒரு மக்கள் கூட்டத்தையே உனக்கு நான் தர்றேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உங்களுடைய உண்மையும் அந்த உழைப்பும் வீண் போகலை. நீங்க வடித்த கண்ணீருக்கு பதில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய இரவென்றும் பகலென்றும் பார்க்காமல் நீங்கள் அர்ப்பணித்து செஞ்ச ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் கணக்கில் வச்சிருக்கிறாரு. அதற்கு ஈடாக கர்த்தர் என்ன செய்கிறாரா, ஜாதிகளை மக்கள் கூட்டத்தை தர்றாரா, மனிதர்களை தருகிறாராம். ஆகவே ஆண்டவர் யாருக்கும் கடனாளியாக இருப்பதில்லை. உங்களுடைய உண்மைக்கும் உத்தமத்துக்கும் சரியான பரிசு சீக்கிரத்தில் வரக்கூடியதாக இருக்கிறது. அது பல வடிவங்களிலே உங்களுக்கு வந்து சேரும். ஆகவே எந்த விதத்திலும் தேவன் கடனாளியாக இருக்க மாட்டார் உங்களுக்கும் எனக்கும். ஆகவே ஆண்டவர் சரி செய்ய வேண்டிய இடத்துல சரி செய்து கொடுக்க வேண்டியதான நல்மதிப்பை உங்களுக்கு கொடுத்து, கொடுக்க வேண்டியதான உயர்வையும் மேன்மையும் கொடுத்து உங்களை உயரத்துல தான் வைப்பார். ஆகவே கலங்காதீர்கள். நீங்கள் எந்த அளவினால் அளந்தீர்களோ அந்த அளவிலே கர்த்தரால் அளக்கப்படுவீர்கள். நீங்கள் உயர்த்தப்படுவது நிச்சயம். கலங்காமல் தைரியமாகிருங்கள். சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்கள் மேல வைத்த அன்புக்காக இரக்கத்திற்காக நன்றி அப்பா. ஆமாண்டவர், அதனாலதான்ப்பா எங்களை நீங்க விலையேற பெற்ற மதிப்பு மிக்கவனாகவே உங்க கண்கள் எங்களை பார்க்கிறது. ஆமாண்டவரே, அதற்காக கர்த்தாவே எங்களுடைய அர்ப்பணிப்பை, எங்களுடைய உழைப்பை ஆண்டவரை நீ கண்டு அதற்கு ஈடான காரியத்தை இந்த பூமியில செய்து எங்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் நன்மையும் கிருபையும் பெருகட்டும், உயர்வும் மேன்மையும் பலுகி பெருகட்டும், சுகமாய் வாழட்டும். ஆண்டவரே, இதுவரை பார்த்திராத கர்த்தாவே சந்தோஷத்தை மகிழ்ச்சியை அடையட்டும். துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகட்டும். மனதார ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.